எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. ரூத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தினுடைய பிந்தின பகுதி. உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாயிருக்கிறது.
உத்தமமாயிருக்கிறது.
முந்தின நற்குணம். அவள் மக்லோனுக்கு மனைவியாயிருந்தாள், எலிமெலேக்குக்கு மருமகளாயிருந்தாள், நகோமிக்கும் மருமகளாகவே இருந்தாள். ஆனா அதை விட உன்னுடைய பிந்தின நற்குணம் மிகவும் மிகவும் உத்தமமாயிருக்கிறது. சாதாரணமாக மனிதர்கள் துவக்கத்துல நல்லா இருப்பாங்க. ஆனா கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்ம முந்தின சீரை காட்டிலும், நம்முடைய முந்தின வாழ்க்கையை காட்டிலும் நம்முடைய பிந்தின வாழ்க்கை தான் உத்தமமாய் இருக்க வேண்டும். ஆமேன். நம்முடைய ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லணும், நீ முந்தின நிலைமையை விட உன் பின்னிலைமை யோபுவை போல ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் வெளிப்படுத்தின விசேஷத்துல வேதனையோட சொல்லுவார், நீ முன்பு நல்லா இருந்த, ஆனா ஆதியில் கொண்ட அன்பை விட்டு விட்டாயே என்று உன் பெயரில் எனக்கு ஒரு குறைவு உண்டு. உங்களை பார்த்து ஆண்டவர் ஒரு நாளும் அப்படி சொல்லக்கூடாது, ஒரு நாளும் சொல்லக்கூடாது. நீ முன்பெல்லாம் ஒழுங்கா ஆராதனைக்கு வருவாய், அழுது ஜெபிப்பாய், வேதம் வாசிப்பாய், யாரை பார்த்தாலும் சுவிசேஷம் சொல்லுவாய், யாரிடத்திலும் சபைக்கு வாங்க என்று ஆலோசனை கொடுப்பாய். ஆனா இப்போ உன்னுடைய நிலைமை என்ன என்று ஒரு நாளும் ஆண்டவர் நம்ம பார்த்து கேட்கவே கூடாதுன்னு சொல்றவங்க வலது கரத்தை உயர்த்தி, அப்பா என்னுடைய முந்தின நற்குணத்தை பார்க்கலும் என்னுடைய பிந்தின நற்குணம் உத்தமமாயிருக்கிறது. உண்மையிலேயே இந்த ரூத்தினுடைய முந்தின குணம் நல்ல குணமாய் இருந்ததுனால தான் மக்லோனுக்கு மனைவியாயிருப்பா. எலிமெலேக்கு சாதாரண ஆள் அல்ல, நகோமி அசாதாரணமான ஒரு பெண்மணி அல்ல. தன் பிள்ளைகளுக்கு அந்த ஊர்ல இருக்கிறதுல உத்தமிகளை தான் தெரிந்தெடுத்திருப்பாங்க.
ஆனா அந்த வம்சம் எப்படிப்பட்டதென்றால், மோவாபிய பெண்கள் 10 தலைமுறை ஆனாலும் கர்த்தருடைய ஆலயத்தில் உட்படலாகாது என்று ஒரு சாபம் பிடித்த ஒரு குடும்பம். என்னை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒருவேளை ஒரு சாபம் பிடித்த குடும்பத்தில் பிறந்திருக்கலாம். உங்க வாழ்க்கையெல்லாம் தலைமுறை தலைமுறையாய் பாவம் சாபம். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்க பின்னணியத்தை நினைக்க வேண்டாம், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை இனி சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியம் செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு செய்கிறதை நின்று கொண்டு பாருங்கள். இப்பொழுது தோன்றும். இப்பொழுது உங்க சரீரத்தில் அது வெளிப்படும், உங்க சிந்தைக்குள்ளே அது வெளிப்படும் என்று பரிசுத்தாவியானவர் திருவுளம் பற்றுகிறார். பரிசுத்தாவியானவர் திருவுளம் பற்றுகிறார். நான் என்னுடைய முந்தின வாழ்க்கையெல்லாம் நினைத்து பார்த்து நினைத்து பார்த்து நான் துக்கப்படுவதுண்டு. கிறிஸ்தவ குடும்பத்தில் தான் நான் பிறந்தேன். கிறிஸ்தவ முறைப்படித்தான் என்னை வளர்த்தினார்கள். சண்டே ஸ்கூல், வாலிபர் சங்கம், இன்னும் சபையினுடைய சகல பொறுப்புகளிலேயும் என்னை என் பெற்றோர் உருவாக்கினார்கள். ஆனால் நான் என்றைக்கு கர்த்தரால் ரட்சிக்கப்பட்டேனோ அன்றிலிருந்து என் வாழ்க்கை மாறினது. அதற்கு முன்னையும் நான் வேதம் படிப்பேன், பாடல் பாடுவேன், சர்ச்சில் பிரசங்கம் பண்ணுவேன், எல்லாம் செய்வேன். ஆனால் அது என்னுடைய வாழ்க்கையை மாற்றவில்லை. எப்பொழுது அந்த ரூத் மோவாபை விட்டு பெத்லகேமில் அடியெடுத்து வைத்தாலோ அப்பொழுதுதான் அவளுடைய வாழ்க்கை மாற்றம் உருவானது. ஆனால் அவள் பெத்தேலிலே வந்தபோது, பெத்லகேமுக்கு வந்தபோது அற்பமானவளாகத்தான் எண்ணப்பட்டாள். ஆவிக்குரிய ஜீவியத்திலே நீங்கள் அடியெடுத்து வைக்கும் போது, ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது, கதிர்களை பொறுக்கி எடுக்கிறது போல விரல்கள் வேதனைப்படுகிற, விரல்கள் காயப்படுகிற, அவமானப்படுகிற அநேக சூழ்நிலைகள் உருவாகத்தான் செய்யும். கிறிஸ்துவை முதல் முறையாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது உங்க குடும்பத்தால வெறுக்கப்படத்தான் செய்வீங்க. சொந்த பிள்ளைகள் கூட உங்களை பகைப்பார்கள். புருஷன் உங்களை பகைக்கக்கூடிய நேர நிலைமை வந்துவிடும். சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை ஓரங்கட்ட வேண்டிய நிலை வந்துவிடும். ஆனாலும் நீங்க கலங்காம இருப்பீங்கன்னா, மணவாளனாம் இயேசு, போவாஸ் என்கிற மணவாளனாம் இயேசு உங்களை பார்த்து சொல்லுவார், உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாயிருக்கிறது.
அதோட விட்டு விட்டாரா? வார்த்தையோட விட்டு விட்டாரா? பார்த்தீங்களா, ஒரு ஆசீர்வாதமான மழை எதிர்பாராத விதத்துல இந்த வேனில் காலத்துல உங்க மனதை மகிழ்விக்கிறதுக்காக ஆண்டவரே ஒரு ஆசீர்வாதமான மழையை பொழிய பண்ணி இருக்கிறார் என்றால், பரிசுத்தாவியானவர் சொல்லுகிறார், ஒரு பரிசுத்தாவியின் பின்மாறி மழை உங்க குடும்பத்துல கண்டிப்பாக பெய்யும், உங்க வாழ்க்கையில பெய்யும், உங்க சந்ததிகள் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் வரும். நீங்க தேவ சமூகத்துல வந்திருக்கிறது வெறுமனே அல்ல. இஸ்ரவேலின் தேவனுடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்திருக்கிற உங்களுக்கு அவராலே நிறைவான பலன் நிச்சயம் உண்டாகும். நீங்க வந்திருப்பது ஏதோ ஒரு இடத்தில் அல்ல, கர்த்தருடைய கூடாரத்தில் அவருடைய செட்டையின் கீழே அடைக்கலம் புகத்தான் வந்திருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில் எத்தனையோ வேதனைகள் இருந்திருக்கும். பிள்ளைகளை நான் மறுபடியும் சொல்லுகிறேன், எப்போதும் பிரசங்கம் கேட்கறது போல கேட்காதீங்க. தேவ பிரசன்னத்தை உணர்ந்து கேளுங்க. எப்போதும் வேதம் வாசிக்கிறது மாதிரி இப்பொழுது வாசிக்காதீங்க. அதை அப்படியே சுவாசியுங்க, விசுவாசியுங்க, இருதயத்துல அதை பதித்து வைங்க. அதை மனதுல மூளையில மாத்திரமல்ல, இருதயத்துக்குள்ளே. ஒருவருக்கும் தெரியாத ஒரு ரகசியம் என்ன தெரியுமா? வேதத்துல இருக்கிறது. இந்த உலகமே இன்றைக்கு இதுவரைக்கும் விஞ்ஞானம் என்ன சொல்லுகிறது என்றால், மூளைதான் மனிதனுடைய சேமிக்கிற இடம், மூளைதான் அவனுடைய ஞாபக சக்தி, மூளையிலிருந்து தான் எல்லா சிந்தனைகளும் உருவாகிறது. உண்மைதான், அது சரித்திரம் அல்லது விஞ்ஞானம். ஆனா உண்மையை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? ஒரு ரட்சிக்கப்பட்ட மனிதனுடைய இருதயத்திலிருந்து தான் அநேக நற்கிரியைகள் வெளிப்படும். அது உலகத்தானுக்கு அது ஒத்து வராது. நம்முடைய இருதயம் தான் நல்ல பொக்கிஷ சாலையாக இருக்கும். காரணம் என்ன? இருதயத்துல தான் ரத்தம் சுத்திகரிக்கப்படுகிற இடம். நம்முடைய இந்த சரீரம் இயங்க வேண்டுமானால் நம்முடைய இந்த சரீரத்துக்கு தேவை மாமிசத்தினுடைய உயிர் ரத்தத்தில் இருக்கிறதாம். அந்த ரத்தம் எங்கே சுத்திகரிக்கப்படுகிறதாம்? இருதயத்திலே. அப்பொழுது நம்முடைய இருதயம் சுத்திகரிக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு நம்முடைய வாழ்க்கையிலே இருதயத்திலே ஆண்டவருடைய வார்த்தைகள் பதியுமானால் அதுதான் நம்மை ஆசீர்வாதத்துக்கு நேராக நடத்தும். இன்றைக்கு வேதத்தை தெரியாத விஞ்ஞானிகள் இல்லை, அரசியல்வாதிகள் இல்லை, சினிமா துறையில் இருக்கிறவர்களும் சரி, சாதாரணமான மனிதர்களும் சரி, வேதத்தை வாசிக்கத்தான் செய்கிறார்கள். உலக பொதுமறை அது. எல்லா மனிதர்களாலும் நேசிக்கப்படுகிற வாசிக்கப்படுகிற ஒரு புத்தகம் உண்டு என்று சொன்னால் அது பரிசுத்த வேதாகமம் தான். எத்தனையோ பேர் மனப்பாடமாக இதை மனதிலே பதித்து வைத்திருக்கிறார்கள், மூளைக்குள்ளே வைத்திருக்கிறார்கள். ஆனால் இருதயத்துக்குள்ளே நமக்குள்ளே மறைந்திருக்கிற அந்த குணாதிசயங்கள் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும். நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும். இன்றைக்கு மாற்றி அமைத்துக் கொள்ளுங்க. மூளைக்குள்ளதெல்லாம் இருக்கட்டும், அதை கொஞ்சம் இருதயத்துக்குள்ள கொண்டு வாங்க. இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். இருதயத்துல என்ன நிறைந்திருக்குமாம்? ஆண்டவருடைய வார்த்தை நிறைந்திருக்கும். ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற விசுவாசம் நிறைந்திருக்கும். இந்த 11வது வசனத்திலே, இப்பொழுதும் மகளே பயப்படாதே,
பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன்,
உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன்.
நீ குணசாலி என்பதை.
பாத்தீங்களா? நீங்க வேண்டியபடி எல்லாம் செய்வார். உங்களுக்கு என்ன வேணும் அதை என் கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீங்க மாத்திரம் உங்க வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுங்க. என் வாழ்க்கையை நான் உண்மையா சொல்லுகிறேன், நான் ஒன்றுமே இல்லை. நான் நேற்றைக்கு ஒரு கல்யாணத்துல கூட சொன்னேன், கல்யாணத்துக்கு முன்ன நான் ஒன்றுமே இல்லை. அதே போல நான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்ன நான் ஒன்றுமே இல்லை. பரம்பரையான கிறிஸ்தவன் தான், ஆனா என்னிடத்துல ஒன்றுமே இல்லை. ஆனால் என்றைக்கு ரட்சிக்கப்பட்டேனோ அன்றிலிருந்து ஆண்டவர் எனக்கு தந்த வாக்குத்தத்தம் தான், நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன். இன்றைக்கு வரைக்கும் என்ன எனக்கு தேவையோ அதை எனக்கு செய்து கொண்டுதான் இருக்கிறார். அது எனக்கே ஆச்சரியமான, உங்களுக்கு ஆச்சரியமா இருக்காதா? இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஆச்சரியமா இல்லையா? இந்த சபையை பார்க்கும்போது ஆச்சரியமா இல்லையா? கர்த்தர் என்னை நடத்துகிற விதத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறதா? உலகமெங்கும் ஊழியம் செய்வதற்கு தேவன் என்னை பயன்படுத்துகிறார், அது உங்களுக்கு ஆச்சரியமா இல்லையா? உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குதோ இல்லையோ, எனக்கே ஆச்சரியமா இருக்கிறது. அல்லேலூயா. நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லாரும் அறிவார்கள். ஒரு நாள் வரும், ஆண்டவர் நம்மை கனப்படுத்துகிற ஒரு நாள். அந்த நாள் கோடிக்கணக்கான ஆத்துமாக்கள் மத்தியில் உங்களை கனப்படுத்துவார். நீங்கள் ஜெபித்த ஜெபத்தை, நீங்கள் ஆண்டவருக்காக தியாகம் சகித்ததை, ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ததை, வந்த போவாசனுடைய வயல்வெளியிலே நீங்கள் கதிரை பொறுக்கினதை, அந்த நகோமி என்ற பரிசுத்தாவி உங்களுக்கு சொன்ன ஆலோசனையின்படி நீங்க நடந்ததை, இப்பொழுதும் மகளே நீ களத்துக்கு போக வேண்டுமா, நீ குளித்துக்கொள்.
நீ நல்ல வஸ்திரம் தரித்துக்கொள், நீ எண்ணெயை பூசிக்கொள். அப்படி என்றால் என்ன? நீ ஞானஸ்நானம் எடுத்து, ஆமென், ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்து பரிசுத்தாவியின் எண்ணெயால் நிறைந்து நீ அந்த போவாசின் களத்துக்கு போ. உனக்கு ஒரு போர்வை விரிக்கப்படும். உன்னுடைய நற்கிரியைகளுக்கு 6 படி அளந்து போடப்படும். உன் மடியை விரித்து நீ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவாய். எந்த வயல்வெளியில நீ வேலைக்காரிகளோடு பொறுமையாயிருந்து சிந்தின கதிரை பொறுக்கினாயோ அதே வயல்வெளிக்கு சொந்தக்காரியாவாய். இன்றைக்கு இந்த பூமியில நாம் பொறுமையோடு இருக்கிறோம். நமக்கு எத்தனை வேதனைகள், எத்தனை சோதனைகள், எத்தனை துன்பங்கள், எத்தனை நெருக்கங்கள் இந்த பூமியில நமக்கு இருக்கிறது. சுவிசேஷம் சொல்லுவதற்கு எத்தனையோ தடைகள் இருக்கிறது, எத்தனையோ நெருக்கடி இருக்கிறது. பொறுமையோடு இன்றைக்கு அங்கொன்று இங்கொன்று பொறுக்கி கொண்டிருக்கிறோம். ஆமென். சிந்தன கதிர்களை தான் இப்ப பொறுக்கி கொண்டிருக்கிறோம். அதி சீக்கிரத்தில் 6 படி நம்முடைய போர்வையில போர்த்து கொண்டிருக்கிற போர்வையில அளந்து போடுகிற காலம் வெகு தொலைவில் இல்லை. அது மாத்திரமல்ல, முறைப்படி ஆண்டவர் உங்களையும் என்னையும் மணவாட்டியாக மாற்றுகிற காலம் வெகு தொலைவில் இல்லை. இதே பூமியிலே இயேசு கிறிஸ்துவோடு கூட 1000 வருடம் நீங்கள் நானும் மணவாட்டி அந்தஸ்தோடு ஆளுகை செய்ய போகிறோம். அந்த நாள் இந்த பாடுகள் எல்லாம் மறக்கும், கஷ்டமெல்லாம் மறையும் ஓர் நாள், கவலையும் கண்ணீரும் தீரும் அந்நாள். திரும்ப சொல்லுங்க, கஷ்டமெல்லாம் மறையும் ஓர் நாள், கவலையும் கண்ணீரும் தீரும் அந்நாள், இரட்டிப்பான பங்கை தர ரட்சகர் அழைக்கிறார்.
இரட்சகர் அழைக்கிறாரே.
சேர்ந்து சொல்லுவோம், இரட்டி இன்மைக்குரிய, மறுமைக்குரிய, பூமிக்குரிய, பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதங்களை தர ஆண்டவர் அழைக்கிறார்.
இரட்டிப்பான பங்கை பெற இரட்சகர் அழைக்கிறாரே.
தேவ சித்தம் நிறைவேற என்னையோ
தேவசித்தம் நிறைவேற என்னை அழைக்கிறே.
ஒப்படைக்கிறேன். தேவ சத்தம் என் உள்ளம் பலமாக
தேவசத்தம் என்னுள்ளம் பலமாக தோனிக்குதே.
தேவனுடைய சத்தம் உங்கள் காதுகளில் மாத்திரமல்ல, உங்க உள்ளத்தில் பலமாக தொனிக்கிறது, உங்கள் இருதயத்தில் அது பதிகிறது. ஆண்டவர் உங்களை இன்றைக்கு நினைத்திருக்கிறார். இன்று முதல் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எதுவரை உங்க வாழ்க்கையில நடந்த விதம் வேறு, இன்று முதல் கர்த்தர் உங்களை நடத்துகிற விதம் வேறு. யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறீர்களோ அவர்கள் தேவ மகிமையை பார்ப்பீர்கள். யார் யாரெல்லாம் ஆண்டவரே இன்று முதல் நான் என் வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன்.